ஹலோ, இருக்கீங்களா? ஹாய் ஹாய் அண்ணா, மணிகண்டன் அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். யாரும் இல்லை, எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாண்ணா, நானும் இன்னைக்கு தான் லைவ் போட்டிருக்கேன், ரொம்ப நாள் கழிச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய் அண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரம்யா எனக்கு ஸ்பேனர் கொடு, நான் பண்ணுற கமாண்ட் எதுவும் வரமாட்டுது. இல்லை வருது, எனக்குலாம் தெரியுதே. நான் வந்து கம்பம், நீங்கள்? வேப்பிலை, பப்பாளி இலை, துளசி இலை மூன்றையும் அரைத்து முகத்தில் பூசினால் முகத்தில் உள்ள பருக்கள் மாறும். அப்படியாண்ணா? துளசி, வேப்பிலை, பப்பாளி இலையா பூசினா போயிருமா? ஆமாண்ணா, நிறையா வருது. லைக் பண்ணுங்கப்பா, யாருமே லைக் பண்ணலை. பப்பாளி இலை, துளசி, வேப்பிலை. வேப்பிலை வே சரி, நான் போட்டு பார்க்குறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன். இரவு வணக்கம், சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? உன் பேர் என்ன? எந்த ஊர்? காஞ்சிபுரமா நீங்கள்? நான் வந்து கம்பம் அண்ணா. பேர் வந்து ரம்யா. நல்லா இருக்கீங்களா? புதுசாக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஊட்டி. ஊட்டியா நீங்கள்? நல்லா குளுகுளுப்பாக இருக்கும். அது சிம்பிள்ஸா சிம்பிள்ஸா இல்லை என்றால் முகத்தில் தழும்பு மறிய பிம்பிள்ஸ் தான், ஃபுல்லு பிம்பிள்ஸ் தான். நான் பத்து கமாண்ட் பண்ணேன், நீ ரெண்டு கமாண்ட் தான் படித்த. இல்லை ஏய், கம்பம் கிண்டல் பண்ணக்கூடாது ஊரை. கம்பம் எவ்வளோ அழகான பேர், கம்பம்னு வச்சுருக்காங்க. ஹாய் அக்கா, நான் தான் first like. Thank you thank you. First like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? மூன்றையும் கை. ஆ சரி அண்ணா, சரி அண்ணா, ட்ரை பண்ணி பார்க்குறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. துளசி கிடைக்கிறதே கஷ்டம், அதுதான் இப்போ எங்கே பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. துளசி கிடைக்கிறது தான் கஷ்டம். நீங்கள் சொன்ன ரெண்டு கூட ஈஸியாக கிடைச்சிரும். இந்த துளசி எங்கே போய் தேடுறதுன்னு தான் தெரியலை. அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் அது எங்கேயுமே இல்லை. புதுசாக வரலை, சாரி சாரி யுவராஜ், நான் மறந்துருப்பேன் மறந்துருப்பேன். நாள் ரொம்ப நாள் ஆச்சுல்ல லைவ் போட்டு, மறந்துருப்பேன். ஸ்ரீலங்காவா நீங்கள்? Super super. ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். டீ காஃபி குடிச்சிட்டேன் தம்பி, நீங்கள் குடிச்சிட்டிங்களா? குடித்தேன் குடிச்சிட்டேன். நீங்கள் குடிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். தேவராஜ் வாங்க வாங்க வணக்கம்.
துளசி தான் எங்கே கிடைக்குன்னு தெரியலை. மற்ற ரெண்டு கூட ஈஸியாக கிடச்சிரும். ஹாய் சன் செந்தில்குமார். ஹாய் செந்தில்குமார் அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டிங்களா? துளசி மார்க்கெட்டில் கிடைக்கும். கீரை வியாபாரம் பார்க்குறாங்க இல்லை, அவங்க கிட்ட கேளுங்க, துளசி கிடைக்கும். அங்கே அவங்ககிட்டயாச்சும் கேட்டு பார்க்குறோம். இங்கே நான் பார்த்ததே இல்லை மார்க்கெட்டில். சரி, வேணா கீரை விற்கிறவங்ககிட்ட கேட்டு பார்க்குறேண்ணா, கிடைக்குமான்னு கேட்டு பார்க்குறேன். ரொம்ப நன்றி அண்ணா முகத்துக்கு மருந்து சொன்னதுக்கு. ஆமாம், நான் போடணும். ரொம்ப பிம்பிள்ஸ் நிறையா வருது. தங்கச்சிம்மா like done. Thank you thank you Anna, like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆறாவது லைக் போட்டு இருக்கிறேன். Thank you thank you. ஆறாவது லைக் ஆறாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப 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 செம்ம ஃபிகராக இருக்கீங்களா? அப்படியெல்லாம் அக்காவை பார்த்து சொல்லக்கூடாது. ரம்யாம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. நானும் ரொம்ப நாளாக சேனலே கண்டுக்கிறதில்ல. இப்படி வியூஸ் போச்சுன்னா எப்படி கண்டுக்கிறது? கொஞ்சம் வியூஸ் போச்சுன்னா கூட கண்டுக்கிறலாம். வியூஸே போக மாட்டேங்குதே. அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும். ஏதோ வியூஸ் போச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், போக மாட்டேங்குதே. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் அண்ணா, டியூஷன் போயிருக்காங்க. பாவம், லீவ் டைமில் கூட டியூஷன் வச்சுட்டாங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கண்ணா. நாங்கள் ஃபேமிலி விலாக் தான் போடுறோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சுகம். அங் வீட்டில் எல்லோரும் நலமா? ம், எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா, சூப்பராக இருக்காங்க. வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா அண்ணா? ஏதாவது வீடியோஸாவது லைவ் தான் போடுறதில்ல, ஆனால் வீடியோஸ் ஒன்று ரெண்டு போட்டுட்டு தான் இருக்கேன். டென்ஷன் ஆனால் இழுத்து போட்டு அடி ரம்யா.
நைட்டில் லைவ் வீடியோ எதுவும் இருக்கா? ம். ஹாய், வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க. லைவ் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. நீங்கள் ரொம்ப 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 அழகாக இருக்கீங்க. ஓ அப்படியா தம்பி, thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. ஹலோ, இருக்கீங்களா? போயிட்டீங்களா எல்லாரும்? யாரையும் காணோம்.